ஆசிரியர் நியமன தேர்வு வந்து, அதாவது இப்போ டெட் வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. என்னன்னா 2013, அதாவது 2011 பிறகுதான் வந்து இது கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து சீனியரிட்டி பிரகாரம் தான் இருந்துச்சு. இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வந்து போட்டது எதுக்காக அப்படின்னா, பணியில வந்து இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பதவி உயர்வுக்காக தான் போட்டாங்க. ஆனால் இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சு அப்படின்னா, டெட்ல வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமனம் இருந்தாலும் சரி, அந்த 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 பதவிக்காகவும் சரி, இனி தொடர்பு 2011க்கு முன்னாடி இருக்கக்கூடிய எல்லாருமே என்ன பண்ணலாம், அந்த நியம தேர்வு கட்டாயமா எழுதியான்னு சொல்லியிருக்காங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சம் ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீண்டும் அது வந்து பாத்தீங்கன்னா எழுதக்கூடிய வாய்ப்பு கம்பல்சரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி எழுதலை அப்படின்னா அவங்க வந்து பார்த்தா பணி நியமனம் வந்து தொடர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய எல்லா ஆசிரியர்களும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க இப்போ 2011க்கு முன்னாடி இருக்கிறவங்க எல்லாமே இப்போ வந்து ஏஜ் லிமிட்டடா இருக்கலாம். அவங்களுடைய திறனாய்வு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. குடும்ப சூழ்நிலை, அவங்க எடுத்த எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எப்படி படிப்பாங்க என்ன சொல்ல முடியாது. ஆனா இது வந்து தமிழ்நாடு அரசு வந்து மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்ற பரிந்துரை பண்ணி அவங்க வழக்காடி எதனா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை வாங்கி கொடுக்கணும். ஏன்னா 2011க்கு பிறகு வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா எழுதிக்கூடிய எல்லா நியமன தேர்வு வந்து பாத்தீங்க அப்படின்னா சில வந்து கேஸ்ல இருக்கு, கேஸ்ல இருந்து இப்போதான் பேப்பர் 1க்கெல்லாம் போட்டிருக்காங்க. மீண்டும் அது வந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த டெட்டை வந்து ஒழுங்கா வந்து நடைமுறைப்படுத்தணும். படிச்சுட்டு நிறைய ஆசிரியர்கள் வந்து இன்னுமே போகாது இருக்கிறாங்க. அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வந்து பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்து இந்த எக்ஸாம் வைக்கணும். வருஷத்துக்கு 2 டைம் ஆச்சும் எக்ஸாம் வச்சா மட்டும்தான் இது வர வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் 1 பேப்பர் 2 சரி, இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா வேலை வாய்ப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறேன்னு சொல்றாங்க, தவிர அது வந்து கேஸ் மேல கேஸ் போட்டு வந்து நிறுத்தி வச்சிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா வந்து எந்த ஒரு வாய்ப்புமே வந்து ஆசிரியர்களுக்கு இல்லை. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதனால யாருமே வந்து பாத்தீங்கன்னா வேற வேலைக்கு தான் போறது வாய்ப்பு இருக்குது. ஆசிரியர் நியமன தேர்வுல வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டு வைக்கிறாங்க. இப்போ பேப்பர் 1 யார் எழுதுறாங்க அப்படின்னா டிசி ட்ரைனிங் முடிச்சவங்க. பேப்பர் 2 யார் எழுதுறாங்கன்னா பிஎட் முடிச்சவங்க, டிகிரி அண்ட் பிஎட் இவங்க முடிச்சவங்க சொல்றாங்க. இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, போன டைம் இப்போ 2023 24ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, 22ல பேப்பர் 1 வந்து பாத்தீங்கன்னா டீச்சர் ட்ரைனிங் எழுதுறது எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தான் எழுதணும். ஆனா பிஎட் முடிச்சவங்க பேப்பர் 1 எழுதலாம்னு சொன்னாங்க. இதனால என்ன பண்ணாங்க, பிஎட் முடிச்சவங்க எல்லாம் நம்பி என்ன பண்ணாங்கன்னா பேப்பர் 1க்கு போட்டாங்க. அதுல எழுதி பாஸ் நிறைய பேர் பண்ணாங்க. அதுல நானும் ஒரு நபருக்கு பாஸ் பண்ண சர்டிபிகேட்டும் கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது எக்ஸாம் வந்து எழுதி, அதாவது நியம தேர்வுக்காக இன்னொரு எக்ஸாம் எழுதினாதான் போஸ்டிங் சொன்னாங்க. அதுக்கு நாங்க தயாராக இருந்தோம். ஆனா ரெண்டாவது டைம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஆந்திரா அதாவது மகாராஷ்டிராவில ஒரு கேஸ் நடந்துச்சு. பேப்பர் 1 காரன் வந்து பார்த்தோம்னா பேப்பர் 2 காரன் எழுதக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கேஸ் வந்தனால அதை மேற்கோள் காட்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா, தமிழக அரசு என்ன பண்ணிட்டாங்கன்னா பேப்பர் 1 அதாவது பேப்பர் 2 காரன் பேப்பர் 1 எழுதி பாஸ் பண்ணதை ரெண்டாவது நியம தேர்வுக்கு நீங்க எழுதக்கூடாது, நிப்பாட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப நாங்க கஷ்டப்பட்டு பேப்பர் 1க்கு படிச்சு மீண்டும் என்ன பண்ணோம்னா அது பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தீங்க. ஈரோடு எக்ஸாம் எழுதுவோம், எல்லாத்தையும் போயிட்டு வந்தோம். ஆனா அதெல்லாம் யாரும் கன்சிடர் பண்ணாம கேன்சல் பண்ணிட்டாங்க. மீண்டும் இப்போ வந்து கால்குலேட் பண்ணிருக்காங்க பேப்பர் 1 பேப்பர் 2. அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, மீண்டும் பேப்பர் 2 காரன் மீண்டும் பேப்பர் 1 எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்காக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வருமான ஈட்டத்துக்காக சொல்றாங்க. ஒண்ணு நீங்க சொல்றீங்க அப்படின்னா முன்னாடியே ஒண்ணு பேப்பர் 1 காரன் பேப்பர் 1 மட்டும் எழுதணும், பேப்பர் 2 பேப்பர் 2 தான் எழுதணும்னு சொல்லணும். உங்க வருமான கோசம் என்ன பண்றீங்க, மீண்டும் என்ன பண்றீங்கன்னா பேப்பர் 2 காரன் பேப்பர் 1 எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல நியம தேர்வு எழுத மறுக்கிறீங்க. அப்ப எல்லாத்துக்கும் நீங்க பேப்பர் 1 நீங்க என்ன சொல்லணும். சோ தமிழ்நாடு அரசு வருவாயை மட்டும் ஈட்டக்கூடாது, ஆசிரியருடைய எல்லா விதமான கோரிக்கை மட்டும் கிடையாது, இது அவங்களுடைய எல்லா சூழ்நிலையும் பார்க்கணும். நாங்க கஷ்டப்பட்டு படிக்கிறோம், எல்லாம் செய்யறோம். ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது எழுதலாம் அது எழுதலாம் சொல்லிட்டு லாஸ்ட் என்ன பண்றீங்க, கேஸ் போட்டு நிறுத்தி வச்சிடுறீங்க, அவங்க எழுதக்கூடாதுன்னு சொல்றீங்க. இதெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு நியாயமான இது நீங்களே சொல்லுங்க. அதனால இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வைக்கிற அந்த பேப்பர் 2 காரம் பேப்பர் 1 எழுதலாம், அது பாஸ் பண்ணலாம். ரெண்டாவது நியமன தேர்வுக்கு அவங்களும் அலோவ் பண்ணணும். அதை வந்து தமிழ்நாடு அரசு பரிசீலனை பண்ணணும்.
என் பேர் சக்தி. அதாவது வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது வந்து ஆசிரியர்களுக்கு வந்து தேவையில்லாத ஒன்று. அதாவது ஒரு டைம் எக்ஸாம் வச்சுட்டா போதும், அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து எக்ஸாம் எழுதணும் தேவையில்லாத ஒன்று. ஒரு டைம் எழுதினாவே போதும். அதுக்கு மிச்சம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவன் ஆசிரியர் தகுதி பெற்றதுனால தான் அவனுக்கு டீச்சராக போஸ்டிங்காக போட்டிருக்காங்களே வழியே, மற்றபடியெல்லாம் இந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தேவையில்லாத ஒன்று இது. அதாவது வந்து அவங்களோட நாலேஜ் கொஞ்சம் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்கன்னா இவங்களுக்கு தான் சொல்லிக் கொடுக்க முடியும். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து படிக்கிற நிலைமையா இருக்கு. இவங்க இது படிப்பாங்களா இல்லை பிள்ளைங்களுக்கு என்னத்தை சொல்லிக் கொடுப்பாங்களான்றது ஒன்றும் தெரியல. அதனால பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி எக்ஸாம் பாஸ் பண்ணணும்? ஏன்னா அவங்க அது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட் தான் எடுக்க போறாங்க. ஆனால் அவங்க கொடுக்குற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5 சப்ஜெக்ட்டும் எக்ஸாம் எழுதணும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து வந்து தேவையில்லாத நியமன தேர்வுன்றது தேவையில்லாத ஒன்று. இதெல்லாம் வச்சுட்டுங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் மாணவர்கள் நல்ல திறன் வந்து ஓகே பாதிக்கின்றது சொல்ல முடியாது, நல்லா வருவாங்கன்றதான். வருஷம் 5 வருஷத்துக்கு ஒரு டைம் வச்சுட்டே இருக்கணுன்றதெல்லாம் தேவையில்லாத ஒன்று. ஒரு டைம் வைக்கலாம், அவ்வளோதான். அது வந்து கண்டினியூஸாக வைக்கணும்னு அவசியம் வேண்டாம், அவ்வளோதான் என்னோட கருத்து.
இன்றைய சூழ்நிலைக்கு கண்டிப்பா டெட் தேர்வு வந்து அவசியம்தான். அது வந்து உச்சநீதிமன்றம் உறுதி செஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து பயிற்சி முடிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க. அவர்களுக்கு கண்டிப்பாக இந்த அரசாங்கம் வந்து நிறைய பணி நியமன ஆணைகள் செய்யணும். அதை வந்து ஆயிரக்கணக்கில் ரெண்டாயிரக்கணக்கில் மட்டும் அறிவிச்சுட்டு அவர்களுக்கு வந்து ஆசிரியர் பணி வழங்காம நிறைய பள்ளிகள் வந்து ஆயிரக்கணக்கான வேக்கண்ட் இருந்திருக்கு. அதை கவனத்தில் கொண்டு இந்த தமிழ்நாடு அரசு வந்து ஆசிரியர் பயிற்சி முடிச்ச மாணவர்களுக்கு வந்து ஒரு 1000க்கும் மேற்பட்ட ஒரு 20,000 போஸ்டிங் வந்து ஃபில் பண்ற அளவுக்கு கண்டிப்பா வேக்கண்ட் இருக்கு. அதை வந்து கருத்தில் கொண்டு ஆசிரியர் பயிற்சி முடித்தவர்கள் வந்து எடுக்கணும். அது மட்டும் இல்லாம வந்து இந்த குரூப் 1, குரூப் 2, குரூப் 4, டெட் ஆகிய தேர்வுகளுக்கு வந்து தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு வந்து இந்த தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அவர்களே மாவட்டம் தோறும் ஒரு பயிற்சி மையங்களை நிறுவி அவர்களுக்கு தரமான அந்த தனியார்கள் பயிற்சி வழங்கக்கூடிய அதை விட சிறப்பான முறையில் வந்து அரசாங்கம் வந்து பயிற்சி எடுக்க அரசு பணியை தேடுகின்ற பயிற்சியாளர்களுக்கு சிறந்த பயிற்சி அளித்து அவர்களை வந்து திறமையான ஒரு அரசாங்க உத்தியோகர்களாக மாற்ற வேண்டும் என்று ஒரு கோரிக்கை விடுக்கிறேன். ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தி 3 மாதத்தில் அதனுடைய தேர்வு முடிவுகளும் வெளியிடணும். அது மட்டும் அல்லாம ஒரு வருடத்திற்குள்ளாகவே, அதாவது வந்து 3 மாதத்தில் தேர்வு ரிசல்ட் வெளியிடணும். அடுத்த 3 மாதத்துக்குள்ளே அவர்களுக்கு வந்து பணி நியமன ஆணைகள் வழங்கி சீக்கிரமா வந்து முடிக்கணும். இதை வந்து 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு ரொம்ப நாளா இழுத்து அடிச்சுட்டு போறது வந்து போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் வந்து ஒரு மன உளைச்சலையும் அவர்களுடைய காலம் வந்து ஒரு கொஞ்சம் விரயமாகிற மாதிரி ஒரு ஃபீல் பண்றாங்க. அதை கொஞ்சம் குறைக்கும் விதத்துல சீக்கிரமா தேர்வு முடிஞ்ச உடனே அவர்களுக்கு தேர்வு முடிவுகள் வெளியிட்டு, அவர்களுக்கு தேர்வு முடிவுகள் வெளியிட்ட உடனே ஒரு 3 மாத காலத்திற்குள்ளாகவே அவர்களுக்கு நேர்காணலுக்கு அழைத்து அவர்களுக்கு வந்து பணி நியமன ஆணைகளை வழங்கி இந்த அரசு வந்து சிறப்பான முறையில் அவர்களை வந்து ஒரு தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு ஏற்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு நான் கோரிக்கை விடுக்கிறேன்.
என்னோட பேர் வந்து சாந்தலட்சுமி. நான் வந்து ப்ரொஃபஸராக இருந்தேன். நானும் இந்த ஜட்ஜ்மெண்ட் பற்றி பார்த்தேன். இது வந்து கல்விக்கான ஜட்ஜ்மெண்ட்டு. ஸோ குழந்தைகளுக்கான கல்விக்கான ஜட்ஜ்மெண்ட்டு. 1 வயசுலேருந்து 14 வயசு வரைக்கும் கட்டாய கல்வி இருக்கணும், அது தரமான கல்வி இருக்குன்றது தான். ஆனால் என்னென்னா, ஆல்ரெடி 2010லேருந்து யாரெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்களோ, டீச்சராக இருக்காங்களோ, அவங்க எல்லாருமே இந்த TET exam எழுதணும், தகுதி தேர்வு எழுதணும் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். கடந்த 15 நாட்களாக இந்திய உச்ச நீதிமன்றத்தின் அதிரடி தீர்ப்பு, Teacher Eligibility Test என்று சொல்லக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வை சார்ந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பினுடைய சாதகம் மற்றும் பாதகம் அப்படின்னு சொன்னோம்னா, சாதகம் அப்படின்னா ஆசிரியர்கள் தங்களுடைய அறிவுத்திறனை வந்து பரிசோதிக்கிறோம் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இன்று வளர்ந்து வரக்கூடிய நவீன நடைமுறைகள் மற்றும் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் மாணவர்களினுடைய இன்டெலிஜென்ட் கொஷின் அறிவுத்திறனை கேட்டார் போல ஒவ்வொருவரும் தங்களை வடிவமைத்துக் கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். அதே போல text books, national education policy, அதாவது தேசிய கல்விக் கொள்கை, அதாவது தேசிய பாடத்திட்டம், அதாவது தேசிய பாடத்திட்டத்தின் வாயிலாக தான் வந்து எல்லாருமே படிக்கிறாங்க. மாணவர்கள் அதுதான் படிக்கிறாங்க. ஆசிரியர்களும் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பாட புத்தகங்களை படித்து தான் TET exam எழுதுறாங்க. அதை எழுதி தான் பாஸ் பண்ணிட்டு ஆர்டர் வாங்கி ஸ்கூல்ல ஜாயின் பண்றாங்க. அதுல எல்லாமே அவங்க ஃபிங்கர் டிப்ல இருப்பாங்க. ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன அப்டேட் அப்படியே ஃபிங்கர் டிப்ல சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா மறுபடியும் ஒரு எக்ஸாம்னு 5 வருடத்திற்கு ஒரு முறை, பதவி உயர்வுக்கு ஒரு முறை, ரிட்டையர்ட் ஆகும்போது கூட ஒரு முறை வச்சிருவாங்க போல தெரியுது. நீங்க ரிட்டையர்ட் ஆகணும்னா கூட ஒரு TET exam எழுதி ரிட்டையர்ட் ஆகிக்காங்க அப்படின்னு கூட சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும் ஃபியூச்சர்ல. கொஞ்சம் அது முரணா இருக்குது. அதே மாதிரி இதுல பாதகம்னு சொல்லி பார்த்தோம்னா எல்லா டிபார்ட்மெண்ட்லயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பணிபுரிவது ரொம்ப கடினமான சூழல் தான். அதாவது குடும்பம், சமூகம், தனிப்பட்ட வாழ்க்கை முறை, உணவு வகைகள், ஆரோக்கியம், இது எல்லாமே ஒரு மனிதனை வந்து சராசரியா எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கும்னா கண்டிப்பா இருக்காது. இது ஒரு வதைக்கிறது தான், சித்திரவதையான ஒரு வேலையும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா மனித வாழ்க்கைன்றது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அதனால இது தேவையில்லாத ஒண்ணு. அதே மாதிரி அப்டேட் ஆகணும் டீச்சர்ஸ், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்காக வந்து இது ஒரு சித்திரவதை மாதிரி எனக்கு தோணுது. உச்ச நீதிமன்றமா இருந்தாலும் சரி, மத்திய அரசு இருந்தாலும் சரி, இல்ல தமிழக அரசு இருந்தாலும் சரி, ஒரு சராசரி இந்திய குடிமகன் வாழணும் அப்படின்னாக்க ஒரு ஊர்ல வாழணும்னா இனிமேல் எக்ஸாம் எழுதுன்ற மாதிரி சூழல் உருவாகிறது கவலைக்குரியதா இருக்கு. அதே மாதிரி எல்லா துறைக்குமே ஒரு எக்ஸாம் வச்சு அதுல ஒரு தேர்வு பண்ணோம்னாக்க யாருமே சரியா வராது. அதனால மறுபரிசீலனை பண்ணுங்க. இதுல இருந்து கொஞ்சம் விலக்களிங்க. எல்லாரையும் பாதுகாப்பா அரசாங்கம் பாதுகாக்கணும். ஒரு முறை தேர்வு வச்சுட்டீங்களா சரி, அவ்வளவுதான், ரைட், அதோட விட்டுறணும். அடுத்தடுத்து டெஸ்ட் தேர்வுன்றதை வந்து ஏற்புடையதா எனக்கு தோணலை. மறுபரிசீலனை பண்ணணும்.